Hello friends, welcome back Sundar Vaakku channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் கடைசி பதினைந்து நாட்கள் கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி மாசி மாதமானது பிப்ரவரியுடைய கடைசி பதினைந்து நாட்கள் இருக்குதுங்க. மாசி மாதத்துடைய கிரகநிலைகளால் தான் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மாசிங்கிறது தமிழ் மாதத்தில் பதினோராவதாக வரக்கூடிய மாதம். மற்ற தமிழ் மாதங்கள் எப்படி சிறப்புகள் இருக்கோ அதே போல தான் மாசிக்கும் சில சிறப்புகள் இருக்குது. மாசியில் இருக்கக்கூடிய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மாசி மாதத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய முக்கிய விசேஷங்களும் விரதங்களும் வர இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சுபமுகூர்த்தமான நாட்களும் வாஸ்து நாட்களும் கூட இருக்குது. மாசி மாதம் எந்த அளவுக்கு முக்கியமான நாள், இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷங்கள் விரதங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு முக்கிய விசேஷங்களும் விரதங்களும் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம்தான். இதை அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களுமே மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியது என்று சொல்லப்படுது. அதுவும் இந்த ஆண்டு மாசி மாதத்தில் நிறைய விசேஷங்கள்லாம் வருது. என்னென்ன விசேஷம் மற்றும் விரத நாட்கள் எந்தெந்த தேதிகளில் வரப்போகுது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்காரங்க தெரிந்து கொண்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பலனடையலாம். அதனால் என்னங்கிறத சொல்கிறேன், எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. தமிழ் மாதங்களில் பதினோராவதாக மாதமாக வருவது மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். புனித நீராட, விரதம் இருக்க, தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமாகவும் மாசி மாதம் விளங்குது.
இந்த மாதத்தில் முப்பது நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள் என்று சொல்லலாம். மாசியில் வரக்கூடிய மகமும் சரி, மகா சிவராத்திரி சரி, மாசி ஏகாதசி சரி, காரடையா நோன்பு சரி, இதெல்லாம் பல சிறப்புகளை கொண்டது. இதெல்லாம் மாசி மாதத்தில் தான் ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு ஆக்சுவலி மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. மெயினாக இந்த மாதத்தில் நிறைய நாட்கள்லாம் வந்து விசேஷமாக வரும். அதெல்லாம் என்னென்ன நாட்கள் விசேஷமாக வரும் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விசேஷ நாட்களில் கண்டிப்பாக வழிபாடு செய்து இறைவனுடைய அருளை பெற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன விசேஷ நாட்கள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் வருது. மார்ச் பதிமூணாம் தேதி ஹோலி பண்டிகை வருது. மார்ச் பதினாலாம் தேதி காரடையா நோன்பு வருது. ஸோ ரொம்ப ஹைலைட்டான விசேஷமான நாள் மாசியில் இதுதான் என்று குறிப்பிடப்படுது. அப்புறம் மாசியில் வரக்கூடிய விரத நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. மாசியில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை சொல்லலாம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வருது. மார்ச் பதிமூணு மாசியுடைய பௌர்ணமி வருது. மார்ச் ஐந்து வந்து மாசியுடைய கிருத்திகை வருது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து வந்து திருவோண விரதம் வருது. அப்புறம் பிப்ரவரி இருபத்தி நாலு மார்ச் பத்து இது வந்து மாசியுடைய வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி வருது. அப்புறம் பிப்ரவரி பதினெட்டு மார்ச் ஐந்து இது வந்து வளர்பிறை தேய்பிறையுடைய சஷ்டி வருது. அப்புறம் பிப்ரவரி பதினாறாம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து மார்ச் பதினொன்று வந்து மாசியுடைய பிரதோஷ வளர்பிறை தேய்பிறையில் வருது. அப்புறம் மார்ச்சுடைய மூன்றாம் தேதி சதுர்த்தியானது வருது. இதெல்லாம் மார்ச்சில் வரக்கூடிய விரத நாட்கள். ஸோ மார்ச்சில் வரக்கூடிய விரத நாட்கள், முக்கிய விசேஷ நாட்கள்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இது பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குமோ அதை சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லலாம். அறிவு திறமையானது வெளிப்பட போது, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பானது உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவருடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் அடுத்தவருடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் இருக்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைப்பை மட்டும் நம்புங்க, அதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் வந்து மெயினாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான லாபமானது இந்த மாதம் வந்து கிடைக்கும். சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களோடு பேசி அவர்களெல்லாம் தக்க வைத்து கொண்டீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெற முடியும். அதனால் சாமர்த்தியமான பேச்சு ரொம்ப முக்கியம். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுக்கணும். ஆக்சுவலி நீங்கள் அப்படி வகுத்து செயல்படும் போது பணவரவு இருக்கும், பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நான் சொன்னது போல் செயல்படுங்க. அதாவது எதிர்கால பற்றிய திட்டங்களை வகுத்து செயல்படுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு குடும்ப ரீதியாக உங்களுக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம்லாம் வந்து குறையும். ஆக்சுவலி குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மீது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனங்களால் செலவு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க பாருங்கள். இது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு மற்றவர்கள் உதவியோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சீரும் சிறப்புமாக இருக்கணும்னா பெண்கள் சிக்கனத்தை கடைபிடிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க சக மாணவர்கள் நண்பர்களிடம் அதிகம் பேசி பழகுவது தவிர்க்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. பாடங்களில் கூட கூடுதல் கவனத்தோடு படிக்கணும், இல்லைனா உங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் கூட மிகவும் கவனமாக இருங்க, இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். வியாபாரம் அப்போ தான் பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. எதுக்கும் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அப்புறம் நீங்கள் மிருகசீரத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தாள்கள் நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். அதனால் எதுக்கும் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க கவலைப்படாமல் இருங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லதே வந்து நடக்கும். நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புகளோடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்பட்டிங்கன்னா வெற்றி அடைய முடியும். கடிதம் மூலம் வரக்கூடிய தாள்கள் நல்ல தாள்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள்லாம் வந்து குறையும். ஸோ கவலையே பட வேண்டாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக பலன் இருக்கும். அதனால் முயற்சிகள்லாம் வந்து எடுக்கலாம். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.